Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி 18ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் சுமத்ரா தீவு அருகே உருவான காற்று சுழற்சி இலங்கை அருகே நாளை வந்து சேரும். இதனால் 18ஆம் தேதி நாளை மாலை முதல் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கும். அதாவது நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை ஆகிய பகுதிகளில் ஆங்காங்கே சாரல் மழை அல்லது மிதமான மழை பெய்யும். இதே போல் ஜனவரி 19ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இந்த காற்று சுழற்சியால் நமக்கு ஜனவரி 18 மாலை முதல் ஜனவரி 19 மற்றும் ஜனவரி 20 ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டில் மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இந்த காற்று சுழற்சி மழையால் நமக்கு ஒரே நேரங்களில் தமிழ்நாடு முழுவதும் மழை இருக்காது. சில இடங்களில் சாரல் மழை பெய்யும், சில இடங்களில் கனமழை பெய்யும், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். காற்று குவிதல் எந்த இடங்களில் அதிகமாக இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த மழையானது நமக்கு இருக்கும். இதன் பிறகு இந்த மாதம் இறுதியில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி தமிழ்நாட்டை நோக்கி வரப்போகுது. இதனால் ஜனவரி 28, ஜனவரி 29, ஜனவரி 30 ஆகிய 3 தேதிகளில் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு மிதமான மழை, சாரல் மழை, ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் பிப்ரவரி மாதம் சில நாட்கள் மழை பெய்யும். அது எந்தெந்த நாட்கள்னால் பிப்ரவரி 7, 8, 9 ஆகிய 3 தேதிகளில் இருக்கும். அதே போல் அடுத்தடுத்த வாரம் ஒரு முறை, 2 முறை மட்டும் மழை இருக்கும். அது எந்தெந்த நாட்களுங்கிறது நான் வரும் நாட்களில் நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.